والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين المبعوث رحمة للعالمين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. நாங்கள் சில வாரங்களாக ஹஜ் சம்பந்தமாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஹஜ்ஜுடைய காலம் நெருங்குவதன் காரணமாக ஹஜ் சம்பந்தமான அறிவூட்டல்கள் நிறைய வழங்கப்படுகின்றன. இன்றுள்ள நிகழ்ச்சியிலும் ஹஜ் சம்பந்தமான ஹஜ்ஜுடைய ஈமானிய பாடம் என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்தப்பட இருக்கின்றது. எனவே ஹஜ்ஜி சம்பந்தமாக நாங்கள் விளங்க வேண்டிய சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த ஹஜ் என்கின்ற வணக்கம் வந்து இஸ்லாத்துடைய தூண்கள்ல ஐந்து தூண்கள்ல இறுதி தூண், இறுதி கடமை ஹஜ் என்று சொல்வார்கள். எனவே ஹஜ் ஒரு முக்கியமான வணக்கமாக இருக்கின்றது. நாங்கள் ஹஜ்ஜை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா ஒரு அடியான் வந்து அல்லாஹ்விடத்துல நெருங்குவதற்கு பல வாயில்கள் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ஒரு வாயிலால் ஒரு அடியான் வந்து நுழையலன்னு சொன்னால் இன்னும் ஒரு வாயில், பல சந்தர்ப்பங்களை பல நிகழ்வுகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். உதாரணமாக ஒவ்வொரு வருடமும் ரமதான் வருகின்றது. அந்த ரமதானின் மூலமாக ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்துல நெருங்குவதற்கு, தக்குவாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா சந்தர்ப்பங்களை வழங்கி இருக்கின்றான். அதே போன்று ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகை, இதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்கு, அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு அல்லாஹு தாலா பல வழிகளை வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா எங்களுக்கு வந்து விசாலமான ஒரு வாயிலை திறந்து வைத்திருக்கின்றான். ஹதீஸ் குதீசிலே வருகின்றது, அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி ஒவ்வொரு நடுநிசையிலும் வந்து அல்லாஹு தாலா என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றவர்கள் இல்லையா, நான் அவர்களை மன்னிப்பதற்கு, என்னிடத்திலே கேட்பவர்கள் இல்லையா, அவர்களுக்கு நான் கொடுப்பதற்கு. அப்ப அல்லாஹு தாலா பல சந்தர்ப்பங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு அமைத்து தந்திருக்கின்றான். இரவு தொழுகை என்று என்றொன்றை அல்லாஹு தாலா தஹஜ்ஜத்துடைய நேரம் என்றொன்றை வைத்திருக்கின்றான். இப்படியான பல சந்தர்ப்பங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு வைத்திருக்கின்றான். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், ஈமான் கொண்டவர்களுக்கு அவர்களுக்கு நேரம் வரவில்லையா, அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஞாபகத்திற்காக, அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு, திக்ரின் மூலமாக அவருடைய உள்ளங்கள் ஹுஷுவை அடைவதற்கு அவர்கள் அவர்களுக்கு நேரம் வரவில்லையான்னு அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே அல்லாஹு தாலா ஒரு அடியான் வந்து எப்பயும் அவனிடத்துல மீண்டு வருவதற்கு அல்லாஹ் தாலா பல வழிகளை வைத்திருக்கான். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து பாவம் செஞ்சால் அந்த பாவங்களை அப்படியே அவர்கள் அவருக்கு வைத்து மறுமையிலே அல்லாஹு தாலா அவருக்கு தண்டனை வழங்குவதாக அல்லாஹு தாலா வைத்தில்லை. அல்லாஹு தாலா அவர் அந்த அந்த பாவங்களிலிருந்து முழுதும் விடுதலை விடுதலை பெற்று அந்த பாவங்கள் முழுதும் அழிக்கப்பட்டு ஒரு சிறந்த அடியானாக அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு அல்லாஹு தாலா வழிகளை வைத்திருக்கின்றான். அதிலே குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம் இருக்கின்றது. ஹஜ்ஜு வந்து ஒரு மனிதன் வந்து பாவத்திலிருந்து முழுதும் விடுதலை பெற்று அவன் ஒரு சுத்தமான ஒரு மனிதனாக மாறுவதற்கு அல்லாஹ் தாலா இந்த ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், ஒருவர் வந்து யார் ஹஜ்ஜு செய்து அவர் தீய வார்த்தைகளை பேசாமல் தீய செயல்களிலே அவர் ஈடுபடாமல் அவர் தன்னுடைய ஹஜ்ஜை சரியான முறையிலே நிறைவேற்றுவாராக இருந்தால் ரஜா கயௌமி வலதத் உம்முஹு, தன்னுடைய தாய் அவனை பெற்றெடுத்த நேரத்தில் அவன் எப்படி வெளியே வருகின்றானோ அந்த மாதிரி அந்த மனுஷன் வந்து அந்த ஹஜ்ஜிலிருந்து மீண்டு வருகின்றான். அப்போ ஒரு மனுஷன் வந்து உலகத்துக்கு பிறக்கிற நேரத்தில் அவன்கிட்ட என்ன இல்லை, எந்த விதமான பாவமும் இல்லை. அப்பதான் அவருடைய அக்கௌண்ட் வந்து என்ன செய்யுது, தொடங்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு மனிதன் வந்து அப்படி ஹஜ்ஜு செய்வாராக இருந்தால் அவருக்கு அப்படி ஒரு அல்லாஹ் தாலா ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றான். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க ஏற்க வருகின்ற நேரத்திலே நபி அவர்களிடத்திலே ஒரு நிபந்தனை இருக்கின்றார்கள். என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் நிபந்தனை இடுகின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அமா அலிம்த அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கப்லஹு. அம்ரே, அமா அலிம்த, உங்களுக்கு தெரியாதா இஸ்லாம் அதற்கு முன்னால் இருக்கின்ற விடயங்களை அப்படியே தகர்த்து விடும். ஒரு மனுஷன் வந்து இஸ்லாத்துக்கு ஒரு காபிராக இருந்த ஒருவர் இஸ்லாத்துக்கு வருகின்றாரோ அவருடைய பாவங்கள் அப்படியே தகர்த்து எறியப்படும். அதே மாதிரி வஅன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கப்லஹா, ஒரு மனிதன் வந்து குஃப்ருடைய ஊர்ல இருந்து பாவமான பிரதேசத்தில் இருந்து தான் இஸ்லாத்தை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று ஒரு ஊருக்கு அவர் ஹிஜ்ரத் செய்கின்றார்னு சொன்னால் அவருடைய பாவங்கள் ஹிஜ்ரத் வந்து அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாத்தையுமே அழித்துவிடும். வஅன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, அதே மாதிரி ஹஜ்ஜு வந்து அதற்கு முன்னால் ஒரு மனிதன் சரியான முறையில் ஹஜ்ஜு செய்வாரா இருந்தால் அவர் முன்னால் இருக்கின்ற எல்லா பாவங்களையும் அந்த ஹஜ்ஜு வந்து தகர்த்து எறிந்துவிடும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஹஜ்ஜு வந்து ஒரு மனிதன் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய பாவங்கள் இருந்து முழுதாக விடுதலை பெறுவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் தாலா இந்த ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். எனவே ஹஜ்ஜு வந்து ஒரு சிறந்த அமல், ஒரு முக்கியமான அமல். ஒரு மனிதன் வந்து அவருக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்ற திறந்து வைத்திருக்கின்ற வாயில்களில் அவர் அதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் அவர் நுழையாமல் இருந்தால் இந்த ஹஜ்ஜு வந்து அவருக்கு அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்கின்றது. நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம், ஹஜ்ஜு செய்ததன் பின்னால் அவர் வந்து ஒரு சீர்திருத்தவாதியாக மாறி அல்லாஹ்விடத்திலே ஒரு நெருக்கமான அடியானாக மாறுகின்றவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அது ஒரு சந்தர்ப்பமாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதே மாதிரி இந்த ஹஜ்ஜு, அந்த ஹஜ்ஜு என்ற வணக்கத்துல வந்து அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு, மனித உள்ளங்களுக்கு ஒரு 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 நெருங்கிய பிணைப்பை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். எந்த ஒரு மனிதனும் முஸ்லிமாக பிறந்த ஒரு மனுஷன் வந்து அந்த ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை அவன் மனத்துல உள்ளத்திலே இருக்கும். அல்லாஹுடைய காபாவை அவன் சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். வைத் ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாசி அம்னா, நாங்கள் இந்த பைத்தை, இந்த ஆலயத்தை, காபாவை வந்து மசாபத்தல் லின்னாஸ், மனிதர்கள் தேடி வருகின்ற ஒரு இடமாக, அவருடைய உள்ளங்கள் வந்து அதை தேடி செல்லுகின்ற ஒரு இடமாக நாங்கள் ஆக்கியிருக்கின்றோம். வ அம்னா, இன்னும் ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான்.
அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு விளக்கம் கூறுகின்றார்கள், அந்த மனுஷர் வந்து அந்த காபாவுக்கு பைத்து அவருடைய காபாவுக்கு போக வேண்டும் என்ற ஆசையோடு அவர்கள் சென்று அவர்கள் அங்கு அவர்கள் அந்த அவருடைய ஆசையை அவர்கள் கழித்து விட்டு அங்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை செய்துவிட்டு அவர்கள் திரும்பி வருகின்ற நேரத்திலே திருப்பி அதற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு வந்ததன் பின்னால் மறுபடியும் ஏற்படுகின்றது என்று அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். எனவே இந்த காபாவை, அல்லாஹுடைய ஆலயத்தை மனிதர்கள் அல்லாஹு தாலா அவர்கள் திருப்பி திருப்பி செல்ல வேண்டும், அதை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை அல்லாஹு தாலா மனிதர்களுடைய உள்ளத்திலே வைத்திருப்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். வாத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி தாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். நபியே, நீங்கள் ஹஜ்ஜிக்காக வேண்டி நீங்கள் கட்டளையிடுங்கள், ஹஜ்ஜிக்காக வேண்டி நீங்கள் அறிவித்தல் விடுங்கள், மனிதர்கள் எல்லா திசையிலிருந்தும் அவர்கள் அதற்காக வருவார்கள். நடந்தவர்களாக அல்லது வாகனங்களிலே பிரயாணித்தவர்களாக அவர்கள் வருவார்கள். லியஷ்ஹது மனாஃபி அலஹும், அவர்களுக்கென்று அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்ற பிரயோசனங்களை அவர்கள் காண்பதற்காக வேண்டி அவர்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே நாங்கள் ஹஜ்ஜை எடுத்தவரையிலே யாரையும் நிர்பந்தப்படுத்துவதில்லை, நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள் என்று யாரையும் நிர்பந்தப்படுத்துவதில்லை. ஆனால் எல்லோரும் நான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், அங்கு சென்று அங்கே எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த திருப்தி, யப்தகூன ஃபதுலம் மிர் ரப்பிஹிம் வலா ஆமீனல் பைத்தல் ஹராம யப்தகூன ஃபதுலம் மிர் ரப்பிஹிம் வ ரிதுவானா. இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகின்ற நேரத்திலே வலா ஆமீனல் பைத்தல் ஹராம், அல்லாஹ்வுடைய அந்த சங்கையான ஆலயத்தை தேடி வருகின்றவர்கள், அதை நோக்கி வருகின்றவர்கள், யப்தகூன ஃபதுலம் மிர் ரப்பிஹிம் வ ரிதுவானா, அவர்கள் எதற்காக வருகின்றார்கள்? யப்தகூன ஃபதுலம் மிர் ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய சிறப்பை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, வரிதுவானா அல்லாஹ்வுடைய திருப்தியை அவர்கள் நாடியவர்களாக வருகின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பைத்தை நாடி செல்கின்றவர்களுடைய நிலைமையை பற்றி, அவர்களுடைய எண்ணத்தை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற நேரத்திலே அல்லாஹ்வுடைய அந்த அருளை நான் அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அந்த பைத்துல்லாஹை அவர்கள் தேடி வருகின்றார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், இன்றைய காலத்திலே எங்களுக்கு ஹஜ்ஜுடைய வணக்கம் வந்து லேசாக லேசாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனுஷனுக்கு வந்து மிகவும் லேசாக ஹஜ் செய்கின்றார்கள், அதுவும் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. எவ்வளவோ வசதிகளை ஏற்படுத்தி வைத்திருந்தாலும் அந்த ஹஜ்ஜுடைய வணக்கம், உம்ராவுடைய வணக்கம் என்பது ஒரு கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. அப்ப இதற்கு முன்னால் பல வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் பழைய காலங்களை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே ஹஜ்ஜுக்கு வருவது என்பது ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு சூழலே காணப்பட்டது. ஹஜ்ஜுக்கு வருகின்றவர்கள் திரும்பி அவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு செல்வதென்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்த காலத்தில் கூட மனிதர்கள் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு செல்கின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்காக நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்தியை அடைந்து, அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்தை அடைந்து, அல்லாஹுடைய பொருத்தத்தை ஒரு பெற்ற மனிதனாக நான் மாற வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்கின்ற அந்த அந்த நிலையை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே தெளிவாக எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றான். எனவே ஹஜ் என்பது வந்து ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்காக, ஒரு மனதிலே ஈமான் உள்ள ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்குரிய ஒரு கடமையாக, அவருடைய ஈமானை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கடமையாக இந்த ஹஜ் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஹஜ்ஜுக்கு நபி அவர்கள் ஹஜ்ஜுடைய அந்த சிறப்பை பற்றி நிறைய அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதிலே நான் கூறிய அந்த ஹதீஸ், ஒரு மனிதன் வந்து சரியான முறையிலே ஹஜ்ஜி செய்வாராக இருந்தால் தன்னுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து அவர் வெளியாகின்ற நிலையிலே ஒரு மனிதன் எப்படி வெளியாகின்றானோ அது மாதிரி ஹஜ்ஜிலிருந்து ஒரு மனிதன் வருகின்றான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அல் உம்ரதி அல் உம்ரத்து இலல் உம்ரதி கஃபாரத்துன் லிமா பைனஹுமா, ஒரு உம்ரா அடுத்த உம்ரா வரையிலே அவருடைய பாவத்தை அந்த பாவத்துக்கு பரிகாரமாக அமையும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். உம்ராவும் வந்து ஒரு ஹஜ்ஜி மாதிரி ஒரு கடமைதான் அது. அதுக்கும் நபி அவர்கள் அதிகமான சிறப்பு கூறுகின்றார்கள். ஒரு உம்ரா செய்து அடுத்த உம்ரா வரையில் உள்ள காலப்பகுதியிலே அந்த மனிதன் செய்கின்ற சிறு பாவங்கள் அவைகள் அந்த உம்ரா அதற்கு பரிகாரமாக அமையும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், அதே மாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ், அல் அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அதற்குரிய கூலி வந்து சுவர்க்கமாக இருக்கின்றது. அதற்கு எந்த கூலியும் இல்லை சுவர்க்கத்தை தவிர. சுவர்க்கம்தான் அதற்குரிய கூலி என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஹஜ்ஜி வந்து ஒரு சிறந்த கடமையாக இருக்கின்றது. அந்த ஹஜ்ஜிலே எங்களுக்கு ஈமானை பயிற்றுவிக்கின்ற, நற்குணங்களை பயிற்றுவிக்கின்ற, அதில் நற்குணங்கள் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு அமலாக இந்த ஹஜ் இருக்கின்றது. அப்ப ஹஜ்ஜில வந்து வலா லா ஹஜ், ஹஜ்ஜுடைய சிறப்பிலே ஹஜ்ஜுடைய முக்கியமான விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்ற நேரத்திலே வலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ், அந்த ஹஜ்ஜில வந்து தீய வார்த்தைகள், சண்டை பிடிப்பது, வாக்குவாதம் செய்வது இவையெல்லாம் கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். அப்ப ஒரு ஹஜ்ஜி ஹஜ்ஜில் மாத்திரம் இந்த செயற்கள் கூடாதல்ல, எல்லா எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த செயற்கள் வந்து கூடாதான். ஒரு நோன்பாளியா இருக்கின்ற நேரத்திலே அவர் தீய வார்த்தை பேசக்கூடாது, அவர் புறம் பேசக்கூடாது என்று நோன்பை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற நேரத்திலே அந்த மனிதன் அந்த நோன்பிலே நோன்பிலாவது அந்த தீய செயல்களிலிருந்து தவிர்த்து ஒரு பாடம் படிக்க வேண்டும் என்பதற்காக தான் நபி அவர்கள் நோன்பிலே நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே மாதிரி ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே ஹஜ்ஜிலே நீங்கள் வாக்குவாதம் செய்து கொள்ள வேண்டாம், நீங்கள் தீய வார்த்தைகள் பேச வேண்டாம், தீய செயல்களில் ஈடுபட ஈடுபட வேண்டாம் என்று அங்கு கூறப்படுவதன் காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஹஜ்ஜிலே அந்த பயிற்சியை நாங்கள் பெறுவோமாக இருந்தால் அந்த பயிற்சி எங்களுடைய ஏனைய காலங்களிலே அது எங்களுக்கு பிரயோசனம் தர வேண்டும், அதன் மூலமாக நாங்கள் பக்குவம் பெற்ற மனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஹஜ்ஜி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா ஒரு மனிதன் ஒரு சீர்திருத்தவாதியாக, ஒரு தூய்மையான மனிதனாக மாறுவதற்கு அல்லாஹு தாலா பல வழிகளை வைத்திருப்பதை நாங்கள் இதன் மூலமாக அறிய முடிகின்றது. எனவே ஹஜ்ஜுடைய முக்கியமான அமல்கள்ல வந்து ஒன்றுதான் இஹ்ராம். இஹ்ராம் தான் அந்த ஹஜ்ஜுடைய ஆரம்பமாக இருக்கின்றது. ஹஜ்ஜுடைய அமல்லே நாங்கள் நுழைவ நுழைகின்ற அந்த அந்த நுழைவாயல் தான் அந்த இஹ்ராமாக இருக்கின்றது. இந்த இஹ்ராமை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே அதுவும் ஒரு பல தாற்பயங்களை கொண்ட ஒரு விடயமாக நாங்கள் இந்த இஹ்ராமை பார்க்க முடியும். நாங்கள் குறிப்பாக அந்த இஹ்ராம் என்றது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான் அணிய வேண்டும். அந்த இஹ்ராமுக்கு என்று சொல்லி நிபந்தனைகள் இருக்கின்றன. தைத்த ஆடைகள் அணியக்கூடாது, அதே போன்று நகங்கள் முடிகள் வெட்டக்கூடாது, மனம் பூசக்கூடாது. இவைகளெல்லாம் இந்த இஹ்ராமுடைய அந்த கடமையிலே நிபந்தனையாக இருக்கின்றது. அப்ப அந்த இஹ்ராம் வந்து அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன், ஒரு அடியான் வந்து அல்லாஹுக்கு மிகவும் தாழ்ந்த ஒரு கீழ்ப்படிந்தவனாக அவன் தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அவருடைய அந்த காலத்துல வந்து ஹஜ்ஜுக்கன்னு சொல்லி வருகின்றவர்கள் இந்த காலமாயல்ல, தூசியிலே புழுதியிலே அவர்கள் என்ன செய்வார்கள், பிரயாணித்து வருவார்கள். அப்ப அவர்களுடைய முடிகள் எல்லாம் எப்படி இருக்கும், தூசி படிந்து அப்படின்னு தான் இருக்கும். ஆனா அந்த நிலைமையிலே அவர்கள் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை அல்லது அந்த உம்ராவுடைய கடமையை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். மிகவும் கஷ்டமான சில அனுபவங்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. இதெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி நான் செய்கின்றேன், அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்தவனாக நான் இந்த அமல்களை செய்கின்றேன் என்ற நிலைமையில்தான் இந்த இஹ்ராம் காணப்படுகின்றது. அதே மாதிரி இஹ்ராமுடைய இஹ்ராம் என்றது வந்து அந்த அல்லாஹு தாலா அந்த காபாவுக்கு வைத்திருக்கின்ற ஒரு கண்ணியத்திலே ஒன்றாகத்தான் அந்த இஹ்ராம் இருக்கின்றது. அல்லாஹு தாலா அந்த காபத்துல்லாவுக்கு ஒரு ஹரம் என்ற ஒரு ஏரியாவை ஒரு ஒரு பகுதி அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த ஹரத்திலும் இன்னும் ஒரு ஹரமாக அல்லாஹு தாலா அந்த இஹ்ராம் கட்டுவதற்குன்னு சொல்லி சில மீக்காத்துகளை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் என்ன இருக்கின்றது, மீக்காத்து இருக்கின்றது. மதீனாவுக்கு மீக்காத்து என்ன, துல் ஹுலைஃபா. அதே மாதிரி ஜாத்து ஐரக், அப்படி பல இந்த மீக்காத்துகள் காணப்படுகின்றன. அப்ப அந்த மீக்காத்து வந்து இப்போ ஒரு ஹரம் என்ற பகுதி வந்து அந்த மீக்காத்து வந்து அந்த ஹரத்துடைய பகுதியில வராது. மக்காவுடைய ஹரம் வந்து அந்த மக்காவுடைய பகுதி, ஆயிஷா பள்ளி ஏரியா, அந்த அந்த பகுதி வரையுள்ள பகுதி தான் அது ஹரமாக இருக்கின்றது. அப்ப அதை அடுத்த பகுதிகள் வந்து ஹரமாக இல்லை. ஆனாலும் ஒரு மனிதன் இஹ்ராம் கட்டுகின்ற நேரத்திலே அந்த ஹரத்தில் இருந்தும் தொலைவான பகுதியில் இருந்தவர் அந்த ஹரத்துக்கு நுழைவதற்கு முன்னாலே அவர் இஹ்ராமோடு அவர் நுழைய வேண்டும். அப்ப அந்த வணக்கம் வந்து அந்த பைத்துல்லா அல்லாஹுடைய ஆலயத்துக்கு அல்லாஹு தாலா இன்னும் ஒரு ஹரத்தை, இன்னும் ஒரு சிறப்பை அல்லாஹு தாலா வைத்திருப்பதுதான் இந்த இஹ்ராமுடைய இந்த கடமையாக இருக்கின்றது. அதே மாதிரி இந்த இஹ்ராமுடைய ஆடை வந்து எங்களுக்கு பல பாடங்களை எங்களுக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று வந்து ஒரு மனிதன் வந்து அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்தவனாக, அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நான் அவனுடைய வணக்கத்துக்கு செல்கின்றேன் என்ற ஒரு அல்லாஹுடைய அடிமைத்துவத்தை நிரூ நிரூபிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி அந்த ஒற்றுமையை, இஸ்லாமிய அந்த சகோதரத்துவத்தை, ஒற்றுமையை எடுத்து காட்டக்கூடியதாக அந்த இஹ்ராமுடைய ஆடை இருக்கின்றது. எல்லோரும் ஒரே மாதிரியான ஆடையை தான் அவர்கள் அணிய வேண்டும். அந்த அந்த நேரத்தில் எந்த விதமான வேறுபாடும், ஏழை பணக்காரன் என்கின்ற எந்த விதமான வேறுபாடும் அந்த இஹ்ராமுடைய ஆடையிலே எங்களுக்கு காண முடியாது. எனவே அந்த இஹ்ராம் என்பது வந்து ஒரு ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆடையாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு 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 பாடசாலை அல்லது ஒரு தொழிற்சாலை, இவைகளிலே எல்லோரும் ஒரே மாதிரி ஒரு ஆடை தான் அவர்கள் அணிவார்கள். அங்கு ஒரு ஒற்றுமையை காட்டக்கூடியதாக, ஒரு சமத்துவத்தை காட்டக்கூடியதாக அந்த ஆடை இருக்கின்றது. அதே மாதிரி அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டாக இந்த இஹ்ராமை வைத்திருக்கின்றான். இந்த இஹ்ராம் என்கின்ற ஆடை வந்து எல்லாரும் அல்லாஹுடைய அடியார்கள், எல்லோரும் அல்லாஹுடைய முன்னிலே சமமானவர்கள், எல்லோரும் இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் கீழ் வாழ வேண்டியவர்கள் என்பதை எடுத்து காட்டக்கூடியதாக இந்த இஹ்ராமுடைய ஆடை, இந்த இஹ்ராமுடைய அந்த நிபந்தனைகளில் ஒன்று காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் இஹ்ராம், ஹஜ்ஜுக்காக நாங்கள் இஹ்ராம் கட்டுகின்ற நேரத்திலே பல விதங்கள் காணப்படுகின்றன. தெரிந்தானே, இஹ்ராம் கட்டுறது வந்து மூணு விதங்கள் இருக்குது, அப்படித்தானே? இஃப்ராத், தமத்தோ, கிரான். ஒரு மனுஷன் வந்து ஹஜ்ஜுக்கென்று சொல்கின்ற நேரத்தில் ஹஜ்ஜுடைய மாதங்களிலே ஹஜ்ஜுடைய மாதங்களிலே அவருக்கு வந்து என்ன செய்யலாம், இஹ்ராம் கட்டலாம். ஹஜ்ஜுடைய மாதங்களிலே ஹஜ்ஜுக்காக வேண்டி அவர் இஹ்ராம் கட்டி சொல்லலாம். இப்ப இந்த காலத்துல வந்து எங்களுக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு ஹஜ்ஜுன்னு சொன்னா இங்கே இன்றைக்கு போயிடலாம். ஆனா அந்த காலத்துல வந்து பல மாதங்கள், சில நேரங்களில் பல நாட்கள், பல மாதங்கள் வந்து பயணம் செய்துதான் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஹஜ்ஜுக்கு வர வேண்டி இருக்கின்றது. அப்ப அவர் வந்து ஹஜ்ஜுடைய மாதங்களிலே, ஹஜ்ஜுடைய மாதம் வந்து ஷவ்வால் மாதத்திலிருந்து தொடங்குகின்றது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, இந்த மாதங்கள்ல வந்து ஒரு மனிதன் வந்து இஹ்ராம் கட்டுகின்ற நேரத்திலே அவருக்கு மூன்று விதமான என்ன தேர்வு சுதந்திரங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து இஃப்ராத். இஃப்ராத் சொன்னால் அவர் வந்து மீக்காத்திலிருந்து என்ன செய்யணும், ஹஜ்ஜுக்காக வேண்டி அவர் இஹ்ராம் கட்டி சொல்வது. அப்ப ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டி சென்று அவர் வந்து தவாப் செய்துவிட்டு அவருடைய ஹஜ்ஜுடைய வணக்கத்தை அவர் தொடர்ந்து செல்வார் செய்வார். அப்ப அவர் ஹஜ்ஜுடைய அந்த நாட்கள், அந்த மினா அரஃபாவுடைய நாட்கள் வந்து வரும் வரையில் அவருக்கு என்ன செய்ய முடியாது, அவருடைய இஹ்ராமை களைய முடியாது. அப்ப அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னால் அவர் வந்து ஹஜ்ஜுக்கு போனாருன்னு சொன்னால் அந்த பத்து நாளும் என்ன செய்யணும், அந்த இஹ்ராமுடைய தான் அவர் இருந்து ஹஜ்ஜு முடியும் வரையிலே அவர் இருக்க வேண்டும். அதுதான் இஃப்ராதாக இருக்கின்றது. தமத்துவை பொறுத்தவரையிலே அவர் வந்து முதல்ல என்ன செய்வாரு, ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுடைய நியத்து மனசுல இருக்கும். ஆனா அவர் வந்து உம்ராவுக்காக வேண்டி நியத்து வைப்பார்.
உம்ரா அதுக்கு பின்னால நான் ஹஜ்ஜை செய்வேன் என்ற நியத்தோட அவர் வந்து என்ன செய்வார், உம்ராவுக்காக வேண்டிய நியத்து வைத்து விட்டு அவர் உம்ராவுடைய வணக்கத்தை அவர் பூரா செய்துவிட்டு சம்பூர்ணமாக செய்துவிட்டு அவர் என்ன செய்வார், இஹ்ராமை கலைந்து கொள்வார். இஹ்ராமை கலைந்து விட்டு அவர் பிறர் சாதாரண ஆடையிலே அவர் இருப்பார். அதற்கு பின்னால ஹஜ்ஜுடைய வணக்கம் தொடங்குகின்ற நேரத்தில் என்ன செய்வார், அவர் மினாவுக்கு இஹ்ராம் அடைஞ்சு செஞ்சு மினாவுக்கு சென்று மினாவுல யௌமு தர்வியா அந்த நாளில் வந்து என்ன செய்வார், தங்கியிருந்து அதற்கு பின்னால் துஹாவுடைய நேரமாகிற நேரத்தில் என்ன செய்வார், அரஃபாவுக்கு செல்லுவார். அந்த அந்த கடமைகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் விரிவாக பார்ப்போம். அதுதான் தமத்துவா இருக்கின்றது. அப்ப தமத்துவா இருக்கின்றவர் வந்து என்ன செய்யற, இந்த ஹஜ்ஜுடைய கடமைக்கு அந்த ஹஜ்ஜுடைய நியத்தை வந்து என்ன செய்யல, அவரு மீகாத்திலிருந்து வைக்கல. அப்படித்தானே? மீகாத்திலிருந்து வச்சது என்ன, அவரு உம்ராவுடைய நியத்து. ஹஜ்ஜுடைய நியத்து வந்து அவர் மீகாத்துல வைக்காததன் காரணமாக அவர் என்ன செய்ய வேண்டும், ஒரு ஹதி கொடுக்க வேண்டும். ஒரு ஆடு வந்து என்ன செய்யணும், அவரு ஹதியாக குர்பானி கொடுக்கிறது அவருக்கு கடமையாக இருக்கின்றது. அப்ப அவர் வந்து எப்ப ஹஜ்ஜுக்கு நியத்து வைப்பாருன்னு சொன்னால் அந்த யௌமு தர்வியா அதுக்கு செல்கின்ற நேரத்துல அவர் அங்க வச்சு என்ன செய்வாரு, ஹஜ்ஜுக்கு செல்கின்ற நேரத்துல அது அங்க வைத்து அவர் என்ன செய்வாரு, நியத்தை வை வைத்து அவருடைய ஹஜ்ஜை தொடங்குவார். அப்ப இதற்காக வேண்டி அவர் மீக்காத்திலே அவர் நியத்து வைக்கவில்லை என்பதனால அவர் வந்து அதற்காக வேண்டி ஒரு ஹதி கொடுப்பார். அதே மாதிரி கிரான் கிரான் வந்து ஹஜ்ஜையும் உம்ராயும் வந்து அந்த நியத்துல நான் நுழைக்கிறது. அப்ப மீக்காத்துல வச்சு என்ன செய்வாரு, அந்த மீக்காத்துல வச்சு அவரு அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒன்றாக ஆசை. பொத்தருக்கு அவருக்கு வந்து ஹஜ் உம்ரா உம்ராவுடைய நன்மையும் அவர் அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. பொத்தர் வந்து முதல் முதல்ல ஹஜ்ஜுக்கு போறாரு. அப்ப அவருக்கு வந்து உம்ராவுடைய நன்மையும் கிடைக்க வேண்டும், ஹஜ்ஜுடைய நன்மையும் கிடைக்க வேண்டும். அப்ப அவர் என்ன செய்வார், உம்ராவுக்காக வேண்டிய நியத்து வைத்து அதோட ஹஜ்ஜையும் செய்வதாக அவர் நியத்து வைத்துக் கொள்வார். அப்ப அதன் காரணமாக அவர் வந்து ரெண்டு அமலையும் ரெண்டு ரெண்டையும் ஒரேயடியாக அவர் நியத்து வைத்ததன் காரணமாக அதற்காக வேண்டி அவர் வந்து ஹதி கொடுக்க வேண்டும். அப்ப கிரான் செய்கின்ற ஒருவருக்கு வந்து உம்ராக்காக வேண்டி நியத்து வைத்து விட்டு அவர் வந்து தவாஃபை தொடங்குவதற்கு முன்னால அவருக்கு வந்து என்ன செய்யலாம், ஹஜ்ஜையும் செய்வதாக அவருக்கு நியத்து வைக்கலாம். அப்படி அதுவும் கிரானாக இருக்கின்றது. இப்ப ஒருத்தர் வந்து தமத்துவுக்கு நியத்து வச்சுட்டு போறாரு, உம்ராக்கு மட்டும் தான் என்ன செய்யறாரு, மீகாத்துல வச்சு நியத்து வைக்கிறாரு. நியத்து வச்சுட்டு அவர் காபா கிட்ட வரையும் சென்று அங்க அவர் தவாப் செய்யறதுக்கு முன்னால் நினைக்கிறாரு, இதுல இதே நியத்துல நான் வந்து என்ன செய்யறேன், ஹஜ்ஜையும் நுழைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிரானுடைய நியத்தாக அவருக்கு மாற்றிக்கொள்ளவும் முடியும். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் இஹ்ராம் கட்டுகின்ற நேரத்திலே அவர் நியத்து வைக்கின்ற நியத்தை பொறுத்தவரையிலே இருக்கின்றது. எனவே நாங்கள் அதிலே அந்த நாங்கள் இஹ்ராம் கட்டுகின்ற நேரத்திலே நாங்கள் ஓதுகின்ற அந்த தல்பியா வந்து அது நிறைய பாடங்களை எங்களுக்கு படித்து தரக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் வந்து அல்லாஹுடைய அல்லாஹுவை நாடி செல்கின்றான், அல்லாஹுடைய திருப்தியை நாடி செல்கின்றான் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக அந்த லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக்க லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்மன்னு சொன்னால் இறைவனே நான் உன்னுடைய உன்னுடைய அந்த அழைப்புக்கு நான் பதிலளிக்கின்றேன், நான் உன்னை நாடி வருகின்றேன் என்று அர்த்தமாக இருக்கின்றது. லா ஷரீக லக, உனக்கு எந்த விதமான இணை துணையும் இல்லை. அங்கு தௌஹீதை, அல்லாஹுடைய ஏகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக, அதே போன்று நான் உன்னை நாடி வருகின்றேன் என்கின்ற அந்த அர்த்தங்களை கூறக்கூடியதாக அந்த தல்பியா காணப்படுகின்றது. எனவே இவையெல்லாம் அல்லாஹுடைய அல்லாஹுவை ஒருமைப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அந்த தல்பியா காணப்படுகின்றது. எனவே இன்னும் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் எதிர்வரும் வாரங்களிலே பார்ப்போம். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.